வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் நானூற்றி இருபத்தி ஆறு கெஸிங் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி மூணாந்தேதி ரிசல்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு மிஸ் ஆகிருந்தாலும் நம்ம அந்த க்ளூ கொடுத்துருந்தோம், ஓகேங்களா. ஒன்றா நம்பர் ஒரு இடத்துல வர மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வர மாதிரியும் சொல்லியிருந்தோம். அந்த ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம், இன்னொரு கணக்கில் எடுத்து அதில் மிஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் அந்த குழுவிலேருந்து ரெண்டு நம்பர், ஓகேங்களா, ரெண்டு நம்பர் நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி அந்த குழுவில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, ஓகேங்களா. கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர் கிங்கு மட்டும்தான் ஒரே ஆல் போர்டு ஒன்றா நம்பர் கொடுத்துருந்தார், அது மட்டும்தான் வின்னிங் ஆயிருந்துச்சு. மற்ற யார் கமெண்ட்டு வின்னிங் ஆகல, அதனால் கமெண்ட்டை படிக்க முடியல, ஓகேங்களா. ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் இருந்தால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி காமிச்சிருக்கலாம். அவர் கிங் மட்டும்தான் ஒன்றா நம்பர் கொடுத்துருந்தார், அதனால் அது மட்டும் நம்ம இதுன்ட்டோம், ஓகேங்களா. அதனால் இந்த மூணாந்தேதி ஒரு குழுவில் தான் வின்னிங் ஆயிருந்துச்சு. நம்மளது ஆல் போர்டு டோட்டல் மிஸ்ஸிங். இந்த போர்ட்லேயே அந்த பி போர்டு மட்டும்தான் பாஸ் ஆகிடுச்சு. மற்றபடி இந்த த்ரீ டிஜிட் எதுவுமே ஏபிஎஸ்சி பிசி எதுவுமே பாஸ் ஆகலை. ஏன்னா நம்ம பதினேழு எழுபத்தொன்னுன்னு சொல்லி கொடுத்துட்டோம். ஆக்சுவலாக அதை நாற்பத்தொன்று பதினாலாக கொடுத்துருந்தோம். ஏன்னா அடித்த ரிசல்ட்டே திரும்ப வராது அப்படின்னு சொல்லி இந்த பதினாலு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாந்தேதியும் பதினாலுங்கிற நம்பர் வந்துருச்சு. சாரி, இந்த ஒன்றாந்தேதி இந்த பம்புற இதுலேயும் பதினாலு நாற்பத்தி ஒன்று பதினா பம்பரா அதுக்கு முன்னாடியேன்னு தெரில, பதினாலு நாற்பத்தொன்று வந்துருந்துச்சு. அடித்த ரிசல்ட்டே திரும்ப வராதுன்னு நம்ம எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்துருந்துச்சு, ஓகேங்களா. அதனால் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. சரி, இந்த நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் நானூற்றி இருபத்தாறுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ரெண்டு எட்டு மூணு, பி போர்டு ஏழு சைபர் அஞ்சு, சி போர்டு ஒம்பது ரெண்டு அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான், ஓகேங்களா. இதில் மேட்சிங் நம்பர்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பர் ஏ அல்லது சியில் காட்டுது, அஞ்சாம் நம்பர் பி அல்லது சியில் காட்டுது, ஓகேங்களா. இந்த ரெண்டு அஞ்சு திரும்ப திரும்ப ரொட்டேஷன் நம்ம கணக்கில் காமிச்சிட்டே இருக்குது, பார்ப்போம். சரி, வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பரை நம்ம பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். அந்த பன்னெண்டு நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது, இரநூத்தி ஒம்பது, எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது, எட்நூற்றி ஒம்பது, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி ரெண்டு, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, எட்நூற்றி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி அஞ்சு, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, எட்நூற்றி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க, ஓகேங்களா. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த அண்டர்லைன் பண்ண நம்பர் நம்ம வெறும் ரெண்டு நம்பர் தான் கொடுக்குறோம். அந்த ரெண்டு நம்பரை வச்சுட்டு விட்டுடலாம், ஓகேங்களா. பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியலனாலும் ரெண்டு நம்பரை வச்சு விட்டுடலாம். அந்த ரெண்டு நம்பரும் என் கணக்கில் இல்லைன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட்டில் நிறைய பேர் வின்னிங் கொடுக்குறாங்க, அவங்கள கூட ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் எந்த நம்பருமே உங்கள் கணக்கில் இருக்குதான்னு பாருங்கள், இல்லையா தயவு செஞ்சு விட்டுருங்க, ஓகேங்களா. சரி, அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி பார்த்துட்டு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு, இருபது சைபர் ரெண்டு, இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இந்த ஆறு நம்பரில் என்னோடய பெஸ்ட் நம்பர் இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு. ஆக்சுவலாக மூணாந்தேதிக்கு இதே தான் கொடுத்துருந்தேன். இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு தான் மூணாந்தேதி என் கணக்கில் காட்டியிருந்துச்சு அந்த பெஸ்ட் நம்பரில். ஆனால் அது மிஸ் ஆயிருந்துச்சு. இந்த நாலாந்தேதிக்கும் அதே தான் ரொட்டேட் ஆகிற மாதிரி திரும்ப அதே தான் காமிக்குது. பாப்போம் எந்த மாதிரி அமையுதுன்னு.
பெஸ்ட் நம்பராக இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு. எல்லாருமே உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி கமெண்ட்டை தயவு செஞ்சு பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இப்போ வீடியோஸ் கொஞ்ச நாளாக போடாதனால கமெண்ட்டு யாரும் இப்போ போடுறதில்லைன்னு தெரியுது நல்லாவே. இதுக்கு மேலே ரெகுலராக வீடியோ வரும். ஓகேங்களா? கம் ரெகுலராக கண்டினியூவாக நம்ம வீடியோஸ் ரெகுலராக அந்த சாயந்தரமே முடிஞ்ச அளவுக்கு வந்துடும். இல்லைனாலும் காலையில் வந்துடும். ஓகேங்களா? கண்டினியூவாக வீடியோ வரும், இதுக்கு மேலே மிஸ் ஆகாது. கமெண்ட்டையும் நாம் ரெகுலராக படிக்கிறோம். ஓகேங்களா? அதனால் கமெண்ட்டை பதிவிடுங்க. ஏன்னா கமெண்ட்டுக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோஸில் பாதி பேர் நம்மளோட கெஸ்ஸிங் பார்க்குறாங்கன்னா பாதி பேர் கமெண்ட்டில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க என்ன என்ன நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னு ஃபாலோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்கள் கமெண்ட்டை தயவு செஞ்சு பதிவு பண்ணுங்கள். கமெண்ட்டுனால நிறைய பேர் யூஸ் இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த இருபத்தி நா சாரி நாலாம் தேதிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ரெண்டு சைபர்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏ போர்டு ரெண்டு, பி போர்டு சைபர் அல்லது ஏழு, சி போர்டு அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்து ஓகேங்களா? இதில் எதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். வழக்கம் போல் ரெண்டே ரெண்டு தெரிஞ்சுட்டு இரநூத்தி அஞ்சு இரநூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்த வீடியோஸில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.